அப்போ பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு பணத்தை பற்றியான தேடல்கள் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா அசுரர்களோட குரு சுக்கராச்சாரியா. இப்போ ரெண்டையும் இணைச்சா தேவகுருக்கும் அசுரகுருக்கும் சண்டை வந்துருமா. அப்போ கும்பம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் உயர்வான இடம், இலக்கை நோக்கி டார்கெட் அச்சீவ் பண்ணக்கூடியவங்க தான் இந்த கும்பராசிக்காரவங்க. சரி, இந்த கும்பராசிக்காரவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா தனக்கு ரெண்டாம் பாவமான நல்ல விஷயங்களுக்காக தான் எழுதி ஒருத்தவங்களை கட்டணும், தவிர இன்னொருத்தவங்களை அழிப்பதற்காக கட்டக்கூடாது. ஏன் அப்படின்னா Astro Tamizha யூடியூப் சேனல் நேயர்களுக்கு பாலாரத்னகுமாரின் பணிவான வணக்கங்கள். நாம் ராசிகளின் அடிப்படையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. தனுசு அப்படின்னாலே குருவோட வீடு. தனுசுனா வில்லுன்னு அர்த்தம். அப்போ இவங்களோட கேரக்டர் எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஆனால் இவங்க எப்படி கேரக்டர் மாற்றிக்கணும்னா, எப்படி வந்து இலக்கில்லாத பயணம் வெற்றி அடையாதோ அதே மாதிரி இவங்க கோல் ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் ஒரு பிளான் பண்ணுறீங்க, சென்னை போகணும் முடிவு பண்ணால் தான் ட்ரெயினில் போகலாமா, பஸ்ஸில் போகலாமா, காரில் போகலாமா அப்படிங்கிறத பிளானே பண்ண முடியும். அப்போ இலக்கை பர்ஃபெக்ஷனாக மேட்ச் பண்ணி செட் பண்ணி வச்சுக்கணும். எப்போவுமே ட்ரீம் ஆஃப் your ஃபியூச்சருங்கிற மாதிரி இலக்கை தீர்மானம் பண்ணால் இந்த தனுசு ராசிக்காரவங்க ஜெயிச்சிருவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா குரு ஆட்சி பெறக்கூடிய வீடு. பொதுவாகவே தனுசு ராசிக்கு பொதுவாகவே பெரிய பொருளாதார நெருக்கடிகள் வர்றதில்லை. ஏன்னா தான் சொந்த வீடே குருவாக இருக்கல, குரு தான் பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். சுக்கிரன் பணத்தை லிக்விட் கேஷாக மாற்றக்கூடியவர். அப்போ இவங்களுக்கு பதினோராம் பாவாதிபதியே பார்த்திங்கன்னா துலாம் வீடாக இருக்கும். இவங்க ராசியாதிபதியே பார்த்திங்கன்னா குருவாக இருப்பார். இவங்க தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் பாவத்தை எப்படி இயக்கணும்னா இவங்களுக்கு ரெண்டாம் வீட்லேயே குரு வந்து நீசம் பெறுகிறார். அப்போ பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு பணத்தை பற்றியான தேடல்கள் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா குரு நீசம் ஆயிட்டாலே அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க, ரொம்ப சிக்கனமாக செலவு பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே போல் பணத்தை கண்ணாப்பின்னான்னு போட மாட்டாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா குரு உச்சமாக இருக்கவங்க பாருங்க, பணத்தை கொண்டு வந்து அள்ளி அப்படியே போட்டுருவாங்க. நைட்டு வந்து ட்ரெஸ் காட்டும் போது பாக்கெட்டில் இருக்க பணத்தெல்லாம் அள்ளி அப்படியே போட்டு இவங்க அப்படியே பர்ஃபெக்டாக மேட்ச் பண்ணி வரிசையாக வைப்பாங்க. ஐநூறுரூவா நோட்டு, நூறுரூவா நோட்டு, இருபது ரூபா நோட்டு, பத்து ரூபா நோட்டு பிரித்து வைக்கக்கூடியவர்கள். அதே போல் இவங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் உச்சம் பெறுகிறார். அப்போ வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. பிறரை வந்து காயப்படுத்தாமல் பேசுறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அப்போ குரு நீசமாக இருக்காங்கன்னா இங்கே அடிக்கடி கோவில் வழிபாடு, பொதுவாகவே கோவில் அப்படிங்கிறது குரு. அதே போல் பதினோராம் வீடு சுக்கிரனா இருக்குது. அப்போ இவங்களுக்கு வெற்றி வரணும் அப்படின்னா இந்த குரு சுக்கிரனை இணைக்கலாம். அப்போ குரு சுக்கிரனை எப்படி இணைக்கிறது? பொதுவாகவே என்ன விஷயம் இருக்குது, ராஜகுரு குரு, அதே போல் அசுரர்களோட குரு சுக்கராச்சாரியார். அப்போ ரெண்டையும் இணைச்சா தேவகுருக்கும் அசுரகுருக்கும் சண்டை வந்துடும். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்போ இதை பரிபூர்ணமாக இயக்கணும்னா குரு அப்படின்னா யானை, சுக்கிரன் அப்படிங்கிறது இனிப்பு. அப்போ யானைக்கு கரும்பு வாங்கி கொடுக்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் அது யானைக்கு அது ரெண்டாம் பாவமாகவும் அமைஞ்சிரும். அப்போ குருவுக்கு பிரதியாகவும் அதே போல் சுக்கிரனுக்கு பிரதியாகவும் இது பரிபூர்ணமாக இயங்கும். ஏன்னா யானையோட தும்பிக்கையில தான் மகாலட்சுமி வாசம் செய்கிறா. அப்போ இனிப்பு கரும்பை இவங்க கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அப்போ குரு ரெண்டாம் இடத்தில் நீசம் பெறுவதால் குழந்தைகளுக்கு கல்விக்கான புத்தகங்கள் வாங்கி தானமாக கொடுக்கலாம். அதே போல் பதினோராம் இடங்கிறது சனி. அப்போ ரோட்டில் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு எலக்ட்ரானிக் தராசு வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா இவங்க வந்து இப்போ வந்து காற்றடிக்குது, நிறைய விஷயங்கள் வந்து சரியாக மெஷர் பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு எலக்ட்ரானிக் தராசு வாங்கி தானமாக கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி அளத்தல் அப்படிங்கிற விஷயம், ஏன்னா ரெண்டாம் இடத்துல திருவோணம் இருக்குது. அளத்தல் அப்படிங்கிறது எடை மிஷின். அப்போ அந்த எடை மிஷின் வாங்கி கொடுக்கறது இதுவும் முடியல அப்படின்னா குழந்தைகள் இந்த தைராய்டு பேஷண்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி வெயிட் செக் பண்ணுவாங்க. அப்போ வெயிட் மிஷின் வாங்கி தானமாக கொடுக்கலாம். இதெல்லாம் காரகத்துவம் தெரிஞ்சதுன்னா பர்ஃபெக்டாக மேட்ச் பண்ணலாம். கோவிலுக்கு போய் நீங்கள் எனர்ஜி ரிசீவ் பண்ணுறதுங்கிறது ஒரு விஷயம். எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, நேரம் இல்லை, டெய்லியும் காலைல குரு பகவான் கோயிலுக்கு போக முடியுமா? குருவை வீட்டில் நினைக்கலாம். அப்போ அதுக்கான பரிகாரங்கள் நீங்கள் செய்யும்போது குண்டா இருக்கிறவங்க ஏறி பார்ப்பாங்க. அப்போ குண்டுனாலும் குரு தான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அப்போ ஒபிசிட்டி பாடியாகவும் நல்ல முழு முழுன்னு இருக்க அமைப்பும் குரு தான். அப்போ இந்த வெயிட் மிஷின் வாங்கி தானமாக கொடுக்குறது, லேயிங் மிஷின் வாங்கி தானமாக கொடுக்குறது, இதெல்லாம் சின்ன சின்ன பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க செவ்வாய் பலமாக இருக்காங்க, கையில் ரெட் கலர் கயிறு பயன்படுத்தலாம், பவழம் பயன்படுத்தலாம், அதே போல் கனக புஷ்பராகம் பயன்படுத்தலாம். இவங்களுக்கு பதினோராம் அதிபதியே வந்து சுக்கிரன் வீடு, ஆனால் அங்கே வந்து சனி உச்சம் பெறுவதால் இவங்க ப்ளூ சஃபயர்னு சொல்லக்கூடிய நீலக்கல் பயன்படுத்தலாம். இல்லை நீலக்கல் வாங்க என்னால் முடியாதுங்கிறவங்க டர்கோய்ஸ் கிறிஸ்டல் பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் வார்த்தைகளில் எளிமை இருந்தால் அவங்க ஜெயிச்சிருவாங்க. காரணம், ரெண்டாம் பாவாதிபதியே சனி, அவர் பதினோராம் இடத்தில் உச்சம் பெறுவதால் வந்து பெரிய ஒரு விஷயத்தை பெரிய காம்ப்ளிகேட்டாக சொல்லாமல் சிம்பிளாக சொல்லும்போது இந்த தனுசு ராசிக்காரர்களோட விஷயம் ரொம்ப சிறப்பான முறையில் ஈடுபட்டுரும். அப்போ பதினோராம் இடம் அப்படின்னாலே உங்களுக்கு சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய வீடுங்கன்னா ஆடைகளில் நிறுத்தி ஆடைகளை பர்ஃபெக்ஷனாக போடுறது, நல்ல வாசனை திரவியங்களை பயன்படுத்துறது, உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, இதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா சனி உழைப்பையும் கொடுப்பார், சோம்பலையும் கொடுப்பார். அப்போ சோம்பலை குறித்து உழைப்புக்கு உங்க முக்கியத்துவம் கொடுக்கும்போது இந்த தனுசு ராசிக்காரர்கள் இலக்கை ஃபிக்ஸ் பண்ணி போகும்போது இவங்க போகிற காரியம் நிச்சயமாக சக்ஸஸ் கொடுத்துரும். மகர ராசி. மகர ராசி பொதுவாகவே இந்த ராசியோட வீட்டை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா வண்ணான் துறை, வெளுக்கக்கூடிய இடம். அப்போ துணி வெளுக்கக்கூடிய இடம்னு சொல்கிறோம். அப்போ இவங்க எல்லாம் ஜெயிக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா ட்ரெஸ்ஸாக அயன் பண்ணுறவங்களுக்கு பேரம் பேசாமல் பணம் கொடுக்கணும். வாரம் ஒரு முறையாக உங்கள் ட்ரெஸ் எல்லாம் ஆடை வெளுக்கக்கூடியவங்கள்ட்ட கொடுத்து அயன் பண்ணணும். இவங்க வந்து வீட்டில் அயன் பண்ணுறதை விட இன்னொருத்தவங்க கொடுக்கும்போது அது அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு அடிப்படை ஆதாரமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ரெண்டாம் வீடே ராசி அதிபதி சனியாக இருக்கனால கும்ப வீடு. அப்போ கும்பம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் உயர்வான இடம், அதாவது கோவில் கலசங்கள். அப்போ மகர ராசிக்காரர்கள் பொதுவாகவே கோபுர தரிசனம் பண்ணும்போது கலசத்தை பார்த்து வழிபாடு பண்ணுறது நல்ல சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல் வரக்கூடிய கோடை காலங்களில் குடம் அப்படின்னு சொல்ல கும்பம் மாதிரி இருக்கக்கூடிய குடங்கள் வாங்கி தண்ணி வச்சு வழிபாடு பண்ணுறது. அதே போல் அந்த தண்ணியை நீர்மோர் பந்தல் அமைத்தால் தண்ணி வைக்கிறது, பானையில் தண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களோட தனபாவத்தை பரிபூர்ணமாக இயக்கி கொடுக்கும். அதே போல் இவங்களுக்கு பதினோராம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக வீடு. அப்போ விருச்சிகம்னா செவ்வாய். அப்போ விருச்சிகத்தில் சந்திரன் வந்து நீசம் பெறுகிறார், செவ்வாய் ஆட்சி பெறுகிறார், ராகு உச்சம் பெறுகிறார். அப்போ இவங்க மாரியம்மன் வழிபாடு சிறப்பான பலன்களை கொடுக்கும் வழிபாட்டில். அதே போல் பார்த்தீங்கன்னா சீருடை. அப்போ ஸ்கூல் இப்போ வந்து சம்மர் வந்துடும், அப்புறம் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஓப்பனிங் ஆகிடும். அப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய பசங்களாக இருந்தாலும் ஒரு ஏழை குழந்தை ஒரு கான்வெண்ட்டில் படிக்கணும்னா அந்த யூனிஃபார்ம் செலவை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் எல்லா விதமான மகிழ்ச்சியும் கிடைக்கும். அப்போ நீங்கள் வெற்றி பெறணும்னா குழந்தைங்களுக்கு யூனிஃபார்ம் வாங்கி தானமாக கொடுக்கறது, ஷூஸ் வாங்கி கொடுக்கறது, செப்பல்ஸ் வாங்கி கொடுக்கறது, அதே போல் பார்த்தீங்கன்னா சாக்ஸ் வாங்கி கொடுக்கறது, அதே மாதிரி பேக் வாங்கி கொடுக்கறது. ஏன் அப்படின்னா கேது. அப்போ ராகு உச்சம் பெற்றால் அதுக்கு ஆப்போசிட் பாவம் கே கேது தானே. அப்போ பை அப்படின்னா கேது. அப்போ ஸ்கூல் பேக் வாங்கி தானமாக கொடுக்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு எல்லா விஷயமும் கிடைக்கும். ஏன்னா இந்த வீட்டில் குரு நீசம் பெறுகிறார். அப்போ குழந்தைகள் சிரிச்சாங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே போல் லட்டு வாங்கி குழந்தைங்களுக்கு தானமாக கொடுக்கலாம், இது ரொம்ப செலவாயிடாது. அதே போல் மஞ்சள் தானம் தருதல், கோவில்களுக்கு அபிஷேகத்துக்கு சுத்தமான மஞ்சள் வாங்கி நீங்களே அரைச்சி கொடுக்கலாம். இல்லை நல்ல நாட்டு மருந்து கடையில் ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கி, இல்லை ஒரு கால் கிலோ இல்லை நூறு கிராம் சுத்தமான மஞ்சள் வாங்கி அபிஷேகத்துக்கு பயன்படுத்துறது. அதே போல் இதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல் ஐயப்ப பக்தர்களுக்கு இந்த உதவி செய்தல், இதெல்லாம் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய வெற்றியை கொடுக்கும். அப்போ மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா தானத்திலும் தர்மத்திலும் குழந்தைகளுக்கு செய்யக்கூடியது, குழந்தை வடிவத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு செய்யக்கூடியது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அப்போ மகர ராசிக்காரங்க இன்னும் பெர்ஃபெக்ஷனாக செய்யணும்னா உங்கள் ஆடைகளை நீங்கள் அயன் பண்ணாமல் அயன் பண்ணக்கூடிய துணி வெளுப்பாளர்கள்ட்ட கொடுத்து வெளுத்து போட்டுக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஹாஸ்டல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க நிறைய பேர் கவர்மெண்ட் ஹாஸ்டலில் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வாஷ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்ட் வாங்கி கொடுக்கலாம், அதே போல் சர்ஃபெக்சல் வாங்கி கொடுக்கலாம், ஆடைகளை பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். அதே போல் சில குழந்தைங்களுக்கு வந்து உடம்புல வந்து ஸ்கின் டிசீஸ் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு டெட்டால் வாங்கி தானமாக கொடுக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி யோகத்தையும் தரும். அப்போ மகராசிக்காரர்கள் எப்போவுமே தர்மம் செய்ய கர்மம் குறையும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களை வெற்றி தேடி வரும். கும்பராசி பொதுவாகவே கும்பத்தான் வம்பத்தான்னு சொல்லுவாங்க. அப்பெல்லாம் கிடையாது, யார் வம்புக்கும் போக மாட்டாங்க, வந்த சண்டை விட மாட்டாங்க. மறைந்த நடிகர் விஜயகாந்த் அவர்கள் கும்பலக்னம், எடுத்த காரியத்தை பர்ஃபெக்ஷனாக முடிப்பார். அது மட்டும் இல்லாமல் கும்பம் என்ன இருக்குன்னு தெரியாது, அவரை மாதிரி ஒரு ஃபைட் மேனும் கிடையாது, அவரை மாதிரி ஒரு அன்பான மனுஷனும் கிடையாது. அப்போ ஏன் அப்படி உதாரணம்னா, உதாரணம் சொன்னால் ஈஸியாக அதோட கேரக்டர் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்க முடியும். அப்போ கும்பராசி பொதுவாகவே பிடிவாத தன்மையுடையதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அப்படிங்கிறத விட எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவதற்காக அவங்க செய்யக்கூடிய முயற்சியில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவங்க தான் இந்த கும்பராசி. கும்பத்தில் தான் சதயம் இருக்குது. அப்போ இவங்களோட ஓட்டமே நட ஓட்டம் மாதிரி இருக்கும். குதிரை எப்படி கட்ட கட்ட கட்டன்னு ஓடிக்கிட்டே இருக்கும், இலக்கை நோக்கி ஓடுமோ அந்த மாதிரி இவங்களோட வாழ்க்கை இலக்கை நோக்கி டார்கெட் அச்சீவ் பண்ணக்கூடியவங்க தான் இந்த கும்பராசிக்காரங்க. சரி, இந்த கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா தனக்கு ரெண்டாம் பாவமான மீனை வீட்டை இயக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்போ மீன வீடு அப்படின்னாலே கடல் வீடுன்னு அர்த்தம். அப்போ கடலுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு, திருச்செந்தூர் முருகன் வழிபாடு ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு, ஏன்னா சுக்கிரன் பலமாக இருக்கார். அப்போ ஸ்ரீரங்கம் பார்த்தீங்கன்னா காவிரி கரையில் தான் இருக்குது. அப்போ ரங்கநாச்சி தாயார் வழிபாடு ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏன்னா புதன் நீசம். அப்போ நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கிடந்த கோலத்தில் இருக்கக்கூடிய ஸ்தலம் தான் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில். அப்போ சுக்கிரனா படுத்த நிலையில் இருக்கக்கூடிய பெருமாள். அப்போ புதன் சொல்லக்கூடிய நின்ற பெருமாள் நீசத்தன்மைக்கு போய் சுக்கிரன்னு சொல்லக்கூடிய பரிபூர்ணமான சுக்கிரனை இயக்கக்கூடிய ஸ்தலமாக ஸ்ரீரங்கம் இருக்குது. அப்போ கும்பராசிக்காரர்கள் பொதுவாகவே ஸ்ரீரங்கம் வழிபாடு சிறப்பான பலன்களை கொடுக்கும். குறிப்பாக ரங்கநாச்சியாரோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கான பரிபூர்ணமான ஸ்தலம். அப்போ ரெண்டாம் வீடு மீன வீடு. அப்போ மீனம் அப்படின்னா நீர்னு அர்த்தம். அப்போ இவங்களுக்கு பதினோராம் பாவமே பார்த்தீங்கன்னா குருவோட வீடாக இருக்குது. அப்போ ரெண்டுமே குருவோட வீடாக இருக்கனால குரு அப்படிங்கிறது ஆலயம், ஆலயம் தொழுவது சாலமுன் என்று. அப்போ கும்பராசிக்காரர்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது ஆலயங்கள் தரிசனம் பண்ணுறதை வழக்கமாக வச்சுக்கணும். அதே போல் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கோயிலுக்கு போகலனால வாசல்ல இருந்து அந்த கோபுரத்தில் இருக்கக்கூடிய கலசத்தை வழிபாடு பண்ணால் ஜென்ம நட்சத்திரமும் ஆக்டிவேட் ஆகும், ரெண்டாம் பாவமும் இயங்கும். அதே போல் ரெண்டாம் வீட்டிலே புதன் நீசமாக இருக்கனால எப்போவுமே இவங்க வந்து கம்யூனிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்ஷனாக இருக்கணும். தான் டாப்பாக ஒரு விஷயத்தை சொன்னால் கட் அண்ட் ரைட்டாக பேசணுங்கிற தன்மையுடையவர்கள். அப்போ புதன் இங்கே பலம் இல்லாமல் இருக்கிறதுனால புதனை பலப்படுத்துவதற்கு எப்பவுமே புதன் தான் அர்ச்சனை. அப்போ இவங்க கோவிலுக்கு போனால் அர்ச்சனை துளசியில் அர்ச்சனை பண்ணுறது பெருமாளுக்கு ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல புதன் இருக்காங்க. இவங்க அடிக்கடி பச்சை கற்பூரம், பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா பச்சை கற்பூரங்கிறது புதன். அப்போ பெருமாள் கோயிலில் கொடுக்கக்கூடிய தீர்த்தம் அடிக்கடி இவங்க பயன்படுத்துறது, சடாரி தலையில் வச்சுக்கிறது. ஏன் அப்படின்னா கால்கள், ஏன்னா காலபுருஷனுக்கு அவன் பன்னெண்டு, பன்னெண்டுங்கிறது கால். அப்போ சடாரி மேலே கால் தான் இருக்கும். அப்போ அடிக்கடி இவங்க சடாரி தலையில் வச்சுக்கிறது இவங்களுக்கு வெற்றி பாவத்தை இயக்கி கொடுக்கும். இவங்களுக்கு பதினோராம் வீடும் குருவாக இருக்கனால கையில் மஞ்சள் நிற கயிறை பயன்படுத்துறது. மஞ்சள் கோவிலில் தாயார் சன்னதியில் கொடுத்து அந்த மஞ்சளை நெத்தியில் வைக்க வைக்க உங்களுக்கு வெற்றியும் புகழும் தேடி வரும். அப்போ பதினோராம் பாவமே தனுசு வீடாக இருக்கனால பொதுவாக ஒன்று பெருமாள் கோவில்லையோ இல்லை தாயார் கோயிலோ இல்லை ராமர் கோயிலில் இருக்கக்கூடிய தாயார்கிட்டையோ இவங்க மஞ்சள் வாங்கி தானமாக கொடுத்து அதை அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை நெத்தியில் வச்சுட்டு வர இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளும் வாய்ப்புகளும் இவங்களுக்கு தேடி வரும். அப்போ ரெண்டு பாவம் ரெண்டு பதினொன்று தான் பணம்.
திடீர் வாய்ப்பு, அதிர்ஷ்டம். ஏன்னா பணம் வர்றதுங்கிறது வருமானத்தை குறிக்கக்கூடியது. பதினோராம் இடங்கிறது லாபம் மட்டும் இல்லை, வெற்றி. பதினோராம் இடம் தான் ஆயுள் ஆரோக்கியம்னு சொல்லக்கூடியது. அப்போ பத்துக்கு பதினொன்று உழைப்புக்கேற்ற வருமானம். ஏன்னா பத்தாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவம் தான் பதினோராம் பாவம். அப்போ பதினொன்றுங்கிறது எப்படி எப்பவுமே ஆளுமைத்தன்மை, அந்த எப்படி சொல்றது, ஒரு போட்டியில் களத்தில் யார் ஜெயிக்கிறா, அப்போ வெற்றி யாருக்கு அப்படிங்கிறது. அப்போ இதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு வெற்றி. காரணம், இது சின்ன பொருள் தானே அப்படின்னு நினைக்கிறத விட சின்ன பொருள் தான் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். பாறை மீது உட்காந்துடலாம், குண்டூசி மேலே உட்கார முடியாது. அவ்வளோ பெரிய யானையவே அசைச்சு பார்க்கக்கூடியது சின்ன எறும்பு தான். அப்போ பெரிய மலையாக இருந்தாலும் உளி கொண்டு தான் செதுக்கணும். அப்போ ஒன்றுலேருந்து தான் நம்பர் நூறு. அப்போ நீங்கள் சதம் அடிக்கணும்னா ஒன்றாம் நம்பர்லேருந்து நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா தான் நூறு அடையலாம். ஃபஸ்ட்டு படியில் இருந்தால் தான் நூறாவது படியை போய் அடைய முடியும். அப்போ சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அதே போல் இவங்க மஞ்சள் நிற ஆடையை வியாழக்கிழமையில பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. கோவில்களுக்கு நீங்கள் அம்பாளுக்கு இல்லை வந்து சுவாமிக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறீங்கன்னா மஞ்சள் கலரில் வாங்கி கொடுங்க. குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்கன்னா மஞ்சள் கலரில் வாங்கி கொடுங்க. பூ வாங்கிட்டு போனால் மஞ்சள் கலர் பூ, செவ்வந்தி பூவிலேருந்து மஞ்சள் நிற வண்ணங்களை பயன்படுத்த பயன்படுத்த உங்கள் வாழ்க்கையில் வெற்றி தானாக வரும். அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் நிறத்தில் உள்ள உணவுப் பொருட்கள், லட்டு, அதே போல் புளி சாதம், லெமன் சாதம், இதெல்லாம் நீங்கள் பாருங்கள். ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயிலில் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கக்கூடியது ரெண்டே பொருள். ஒன்று சுக்கிரனுக்குள்ள அக்கார வடிசல். நீங்கள் வந்து பழைய நயன்தாரா படத்தில் கூட பார்த்தீங்கன்னா பெரிய செஃப்பாக வரதுக்கு காரணமாக இருக்கிறது அந்த அக்கார வடிசல். பியூர் ஸ்வீட்டு. அது எப்படின்னா முழுக்க முழுக்க சக்கரை பொங்கலை பாலில் தயார் பண்ணுறது. அப்போ இதெல்லாமே உங்களுக்கு அந்த கோவிலுக்கு போனால் அந்த பிரசாதம் வாங்கி சாப்பிட்றது, வீட்டில் இந்த மாதிரி பிரசாதம் செஞ்சு கடவுளுக்கு நைவேத்தியம் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். இவங்க வீட்டில் மாவிலை தோரணம் கட்டி வழிபாடு பண்ணுறது, அந்த மாவிலை தோரணம் மஞ்சள் தெளித்து அதில் குங்குமம் வச்சு வழிபாடு பண்ணிங்கன்னா வீடே கோவிலாக மாறிடும். அப்போ இவங்களுக்கு வெற்றி வாகை தானாகவே வரும். அப்போ மஞ்சள் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை தரும், ஏற்றத்தை தரும், வெற்றியை கொடுக்கும். அப்போ இது எதுவுமே முடியல, மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி ஹரித்ரா கணபதியாக வழிபாடு பண்ணாலும் இந்த விஷயங்கள் நடக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு அவனே மோட்சஸ்தான வீடு. அப்போ இவங்களுக்கு மோட்சம் கிடைக்கணும்னா கர்மா கழியணும். கர்மா கழியணும்னா இவங்க இருக்கிற வாழ்க்கை பீஸ்ஃபுல்லாக அமையணும். பீஸ்ஃபுல்லாக அமையணும்னா தானாக வருமானம் வரும். அப்போ இந்த விஷயங்கள்லாம் பயன்படுத்தும் போது கும்பராசிக்காரர்களுக்கு எப்பவுமே குபேர வெற்றி தான். மீனராசி. மீனராசி இது ஒரு நீர் ராசி, கடல் ராசி. அப்போ இவங்க வாழ்க்கையில் எப்பவுமே ஒரு மாதிரி சலசலப்பாகவே இருப்பாங்க. அதில் உத்திரட்டாதி நட்சத்திரம் பொதுவாக கழுவுற மீன் நழுவுற மீன் மாதிரி. அப்போ செல்ஃபிஷாக இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதியாக இருப்பாங்க. அதே போல் சாக்ரிஃபைஸ்க்கு உள்ள இதுவும் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி தான். அப்போ இன்னொருத்தவங்களோட வாழ்க்கையை உயர்த்துறதுக்கு இவங்க கமலஹாசன், நடிகர் கமலஹாசன் மாதிரி ஒரு ஒரு சினிமா துறைக்கு ஒரு பெரிய விஷயத்தை கொண்டு வரணும்னா தான் சம்பாதிச்ச பணத்தை அதே படத்தில் போட்டு இன்வெஸ்ட் பண்ணி அது சக்ஸஸோ இல்லையோ, அது பிஸ்னஸ் ரீதியாக வர்த்தகம் வெற்றி ஆகுதோ இல்லையோ, ஆனால் ஒரு டெக்னாலஜியை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுல பெரிய விஷயம். அந்த மாதிரி தான் விஷயத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுல இந்த உத்திரட்டாதி நட்சத்திரமும் சரி, ரேவதி நட்சத்திரமும் சரி, பூரட்டாதி நட்சத்திரமும் சரி. அப்போ ரேவதி அப்படின்னா மீன் அப்படின்னு அர்த்தம். அப்போ இவங்க என்ன செய்யலாம்? ஜென்ம நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணணும், ஹெல்த் ரீதியான பாவத்தை இயக்கணும், உடல் ஆரோக்கியம்னா இவங்க மீனுக்கு பொறி போடலாம். அப்போ மீன் கழுத்தில் இருக்கக்கூடிய தெய்வமான விட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய பண்டரிபுரத்தில் இருக்கக்கூடிய விட்டல் கிருஷ்ணர் கோவில் தரிசனம் பண்ணலாம். ஏன்னா அவருக்கு தான் ரெண்டு கழுத்துலையும் பார்த்தீங்கன்னா மீன் வடிவம் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி மீன் குளத்தி பகவதி அம்மன் வழிபாடு பண்ணலாம். சரி, இவங்களுக்கு தனபாவத்தை இயக்கணும், ரெண்டாம் பாவத்தை இயக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்குரிய மேஷ வீட்டை இயக்குதல் சிறப்பு. இப்போ ரெண்டாம் வீட்டில் மேஷம் அப்படின்னு வந்துருந்தா அதுங்க செவ்வாய் பலமாக இருக்கார். முருகன் வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியமோ அது கேதுவோட நட்சத்திரமான அஸ்வினி ஃபர்ஸ்ட்ல இருக்கனால குதிரைக்கு கொள்ளு வாங்கி தானமாக கொடுக்கலாம். அதே போல் ஹார்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்ஸில் நிறைய ஊதுவத்தி இருக்குது, இது வாங்கி கோவில்களுக்கு பயன்படுத்தலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா குதிரை மீது இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள் கருப்பு சாமி, ஐயனார், இந்த மாதிரி குதிரை, அதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குன்னா குதிரை காலில் கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அப்போ கெட்டதை மட்டும் எழுதி கட்டுறதில்ல, நான் ஜெயிக்கணும், இந்த வேலை கிடைக்கணும், எனக்கு பொருளாதாரத்தில் டெவலப்மெண்ட் ஆகணும், குடும்பத்தில் ஒற்றுமை வேணும், வருமானம் நிற்கணும் அப்படிங்கிறவங்க உங்களோட பிரார்த்தனைகளை எழுதி குதிரை காலில் போய் கட்டிட்டு வர்றது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். நல்ல விஷயங்களுக்காக தான் எழுதி ஒருத்தவங்களை கட்டணும், தவிர இன்னொருத்தவங்களை அழிப்பதற்காக கட்டக்கூடாது. ஏன் அப்படின்னா எப்பவுமே ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். அப்போ அவன் அழிஞ்சிட்டானா அந்த விஷயம் நமக்கு ரிவர்ஸ் ஆகிடும். அப்போ பாசிட்டிவான வார்த்தைகளை இப்போ ராமநாம ஜபம் பண்ணி எழுதி கட்ட கட்ட ஏன் வாங்குறாங்க? இந்த ராமா ராமான்னு சொல்ல சொல்ல புண்ணியம், அந்த புண்ணியம் பல்மடங்காக பார்க்குறவங்களுக்கும் எழுதுறவங்களுக்கும் இருக்கிற இடத்துக்கும் கொடுக்கும். அப்போ நல்ல விஷயங்களை எழுதி கட்டுறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அடிக்கடி உங்கள் உணவில் கொள்ளு ரசம், கொள்ளு சுண்டல், கொள்ளு சார்ந்த விஷயங்களை இவங்க எடுத்துக்கிறது நல்லது. அதே போல் துவரம்பருப்பு சார்ந்த பொருட்கள், ஏன்னா வந்து செவ்வாய்ங்கிறதுனால உங்கள் துவரம்பருப்பு சார்ந்த உணவுகளை அதிகமாக சாப்பிட்றது, பருப்போட சாப்பிட்றது, சாம்பார் உணவுல சேர்த்துக்கிறது, பருப்பு சுண்டல் சாப்பிட்றது, இதெல்லாம் அவங்க ரெகுலராக பண்ண பண்ண வருமான ஸ்தானம் பரிபூர்ணம் இயங்கும். இவங்க நிறைய ரெட் கலர்ஸ் பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா செவ்வாய்க்குரிய கலர் சிவப்பு. அப்போ குங்குமம் நெற்றியில் வைக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். இவங்களுக்கு பதினோராம் பாவமே என்ன வீடாக இருக்குன்னா மகர வீடு. அப்போ மகர வீடு தான் இவங்களுக்கு பதினோராம் வீடு. அப்போ மகர வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா குரு நீசம், செவ்வாய் வந்து உச்சம். அப்போ குருத்தன்மையை இவங்க பரிபூர்ணமாக இயக்கணும். ஏன்னா இவங்களுக்கு ராசியாதிபதியே பதினோராம் இடத்துல நீசமாக இருக்கனால அப்போ குருவாயூர் வழிபாடு, அதிலே குரு இருந்துடுச்சு. அப்போ இங்கே போயிட்டு வரும்போது குரு அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன் அப்படின்னா செவ்வாய் பலமாக கோபம் இருக்கக்கூடிய இடத்துல குருத்தன்மை இருக்காது. அப்போ இவங்க கோபத்தை குறைப்பது சிறப்பு. வாழ்க்கையில் வெற்றி அடைனா கோபம் இல்லாமல் சிறப்பாக இருக்கிறது, எல்லார்ட்டையும் இன்முகத்துடன் பேசுதல், இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் மகர வீடு இயற்கையாகவே வண்ணான் அப்படின்னு சொல்லக்கூடிய வெளுக்கக்கூடிய இடம். அப்போ துணி வெளுக்கக்கூடியவர்கள், அயன் பண்ணக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறது, இதெல்லாம் வெற்றியை கொடுக்கும். முடிஞ்சால் ஒரு அயன் பாக்ஸ் வாங்கி தானமாக கொடுத்தீங்கன்னா, ஏன்னா அங்கே செவ்வாய் வேறு உச்சமாக எப்பவும் ஹீட்டில் இருக்கக்கூடிய அயன் பாக்ஸ் நீங்கள் வாங்கி கொடுத்து அவங்க தேய்க்க தேய்க்க உங்கள் வாழ்க்கையில் பட்டை தீட்டப்பட்ட வைரமாக மாறுவதற்கான வாய்ப்புகளை இந்த அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் மீனராசிக்காரங்க பொதுவாகவே வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா மீனத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரமான அஸ்வினிக்கு உள்ள குதிரை எப்படி பயன்படுத்துகிறோமோ அதே போல் மகரத்துக்குள்ள முதல்ல அப்போ எங்கே இருக்கும்? அது நீரில் இருக்கும். அப்போ நீர்நிலைகளில் அடிக்கடி நீங்கள் வந்து குளம், குட்டை அந்த மாதிரி இடங்கள்ல சேறு சகதி அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயங்கள்ல வாழக்கூடிய உணவு இனங்களை தவிர்ப்பது நல்லது. இப்போ ஆட்டு மீனை பிடிச்சிட்டு வந்தேன், குளத்து மீனை பிடிச்சிட்டு வந்தேன், இவங்க நான்வெஜ் சாப்பிட்றத தவிர்க்கலாம். காரணம் என்னென்னா, இவங்க மீன் ராசி பொதுவாகவே குருவோட வீடு, குரு வந்து பிராமண கிரகம். அப்போ நான் வெஜிடேரியன் சாப்பிடாம வெஜிடேரியன் சாப்பிடணும் அப்படிங்கிறது பழக்கத்தில் கொண்டு வந்துட்டிங்கன்னா மிகப்பெரிய வெற்றி உங்களை தேடி வரும். மீனராசிக்காரர்கள் பொதுவாகவே ஒரு விஷயத்தில் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி நிறையா இருக்கும். ஒரு விஷயத்தில் ஈஸியாக எஸ்கேப் ஆகிடுவாங்க, அதே சமயத்தில் ஈஸியாகவும் ஒரு விஷயத்தில் போய் மாட்டிப்பாங்க. அப்போ எந்த அளவுக்கு மாட்டிக்கிறாங்களோ அதே போல் இவங்க திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மச்சமுனியை தரிசனம் பண்ணுறது இவங்களுக்கு யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். ஸோ இந்த பாவங்களை நீங்கள் இயக்கும் போது மீனம் மிகப்பெரிய வெற்றி அடையும். நன்றி, வணக்கம்.